கோவை மாவட்டத்தில் நொய்யல் நீர்வழி தடத்தில் நொய்யல் சிஸ்டம் டேங்க் சொல்லுவாங்க. அதில் இருபத்தி நாலுக்கும் மேற்பட்ட குளங்களும், நான் சிஸ்டம் டேங்க் முறைப்படுத்தப்படாத ஏரி குளங்கள் வாய்க் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட சிறு குட்டைகள் நீர்நிலைகள் இருக்குது. இதில் நொய்யல் நீர்வழி தடங்களில் இருக்கிற குளங்களில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் அளவுக்கு தான் தண்ணீர் இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. மிச்ச நீர்நிலைகள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அளவுக்கு வற்றி போய் தண்ணீர் இல்லாமல் இருக்குது. கடந்த ஆண்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு தென்மேற்கு பருவமழை முழு முற்றிலுமாக நொய்யலாற்றில் வ வெள்ளப்பெருக்கு ஏற்படாத சூழ்நிலை இருந்தது. வடகிழக்கு பருவமழை நேரத்தில் ஒரு இர ஒரு இரண்டு மூன்று ஒரு பத்து நாள் அளவுக்கு நம்மளுக்கு பேரூர் தாண்டி இந்த தண்ணீர் வந்தது. இந்த தண்ணீர் வந்து குளங்களில் கொஞ்சம் தான் தண்ணீர் கிடச்சிது. அதனால் குளங்களில் தண்ணீர் இல்லாத சூழ்நிலை இருக்குது. எல்லா குளங்களும் வற்றி போகிற சூழல் இருக்குது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நிலத்தடி நீர் மட்டம் பல இடங்களில் ஆயிரம் அடி, தொள்ளாயிரம் அடி, ஏழ்நூறு அடி இந்த மாதிரி பல இடங்களில் தண்ணீர் போர்வெல் நில ஆழ்துளை கிணறு போட்டும் தண்ணீர் வராத சூழ்நிலை இருக்குது. இப்போ கூடி பஞ்சாயத்துகள், ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் பல இடங்களில் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிட்டுருக்கு. இந்த நிலத்தடி நீரை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் நமக்கு பில்லூர், சிறுவாணி இங்கேயும் குறைவான தண்ணீர் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து தண்ணீரை இந்த நேரத்தில் சிக்கனமாக பயன்படுத்துவது மட்டுமல்லாது வர காலத்திற்காக நம்ம ஃப்யூச்சருக்கு நிலத்தடி நீரை சேமிக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் நகை, பணம், பொருளை வீடாக நம்ம எவ்வளோ சேமிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம குழந்தைகளோட வருங்கால எதிர்காலத்திற்காக, நம்மளோட எதிர்காலத்திற்காக நிலத்தடி நீரை கண்டிப்பாக சேமிக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு உருவாக்கணும். தனியார் நிறுவனங்கள், மாநகராட்சியும் உள்ளாட்சி அமைப்புகளும் இந்த மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை, நீர்நிலைகளை தூர்வாடுறதை இது எல்லாத்தையும் செஞ்சு வைக்கணும். ஒரு ஒரு இடத்துலையும் ஆழ்துளை கிணறுகள் போட்டு நிலத்தடி நீரை நம்ம பூமிக்கு கீழே கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. ஏன்னா நம்ம ஆயிரம் அடி, எழுநூறு அடி, அறநூறு அடி வரைக்கும் தண்ணீர் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதை வந்துட்டு நம்ம மழை வரும்போது அது வந்து ரீசார்ஜ் ஆகிறது ஒரு நூறுலேருந்து இரநூறு முந்நூறு அடி வரைக்கும் தான் ரீசார்ஜ் ஆகும். இது ஆயிரம் அடி எழுநூறு அடி கீழே எடுக்கிற தண்ணீர்லாம் கிட்டத்தட்ட நூறுலேருந்து ஐநூறு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ம ரீசார்ஜ் ஆன தண்ணீர் தான் நம்ம இன்றைக்கி எடுத்து செலவு செய்கிறோம். நம்ம ஒரு சுவிட்ச் போட்டோம்னா அந்த தண்ணீர் உடனே எடுத்துகிறோம். ஆனால் திரும்ப கொண்டு போய் கொடுக்கறதுங்கிறது நம்ம செய்யறதில்ல. அதனால் இந்த மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பில் ஒவ்வொரு வீடுகளையும், ஒவ்வொரு அலுவலகங்களையும், ஒவ்வொரு பஞ்சாயத்துகளையும் உருவாக்கி எல்லாரும் மழைநீர் சேகரிப்பு உரு கட்டமைப்பு உருவாக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். நாங்களும் கோவை குளங்கள் பாதுகாப்பு சார்பாக நிறையா குட்டைகளை தூர்வாருது, மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை உருவாக்குற பணிகளை செஞ்சிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பேரூர் பெரியகுளம், செங்குளம், வெள்ளலூர் குளம் போன்ற குளங்கள்லாம் கிட்டத்தட்ட இருபது சதவீதம் அளவுக்கு தான் தண்ணீர் இருக்குது. கோலாரம்பதி, புதுக்குளம் போன்ற குளங்கள்லாம் வற்றி போகிற சூழ்நிலையில் இருக்குது. அதனால் இருக்கிற தண்ணீர் நமக்கு வந்துட்டு இந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதங்களும் நமக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும். மே ஜூன் மாதத்தில் நமக்கு தென்மேற்கு பருவமழை எவ்வளோ கிடைக்குதுங்கிற பொறுத்து தான் நம்மளுடைய அடுத்த வருடத்தை இது பண்ண முடியும். அதனால் ஜூன் வரைக்குமே நமக்கு தேவையான தண்ணீர் வந்து இருக்கிற தண்ணீர் தான் நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு தான். அதனால் சிக்கனமாக நம்ம வந்து நீரை பயன்படுத்தணும். மற்றும் வந்துட்டு இந்த மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பில் எல்லாரும் இந்த நேரத்தில் வறட்சியான காலத்தில் இந்த குளங்களை தூர்வாரி மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பில் உடனடியாக இந்த வேலையை எல்லாரும் செய்யணும்னு கேட்டுக்கோங்க.